இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் 104வது அதிகாரம் 28வது வசனம்.
நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும். நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய கிரியைகளை குறித்து சொல்லப்பட்ட அருமையான வார்த்தைகள். நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும். எவைகள் வாங்கிக் கொள்ளும்? யார் வாங்கிக் கொள்வார்கள்? 27வது வசனத்தை பார்க்கும்போது, ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். அப்படி என்றால் கர்த்தருக்கு யார் காத்திருக்கிறார்களோ அவர்கள் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுடைய விசேஷம் என்ன? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுடைய அடையாளம் என்ன? அவர்களுக்கு தெரியும், தேவன் எல்லாவற்றையும் ஏற்ற வேளையில் செய்வார். ஏற்ற வேளை என்பது நான் குறிக்கிற வேளை அல்ல, அவர் குறிக்கிற வேளை, அவர் நிர்ணயித்த தருணம். பல நேரங்களிலே நாம் ஒரு நேரத்தை குறித்து காத்திருக்கிறோம். நாம் நினைத்த காரியம் நாம் நினைத்த நாட்களில் நடக்காமல் போகும்போது என்ன செய்கிறோம்? தாமதமாகிறது என்று சொல்லுகிறோம். தேவன் குறித்த நாளை விட்டு ஒரு செகண்ட் கூட தாமதிக்க மாட்டார். ஏற்ற வேளை, தேவன் குறித்த காலம்தான் ஏற்ற வேளை. அப்படி காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் கொடுப்பார் நன்மையை, அதை அவர்கள் வாங்கிக் கொள்வார்கள். இன்று நாம் பெற்றுக்கொண்டதெல்லாம் அவரால் கிடைக்கப்பட்டது அல்லது அவர் தந்தது. இந்த நன்றியோடு, இந்த உணர்வோடு நம்ம தேவ சமூகத்தில் காத்திருக்க வேண்டும், காணப்பட வேண்டும். ஆண்டவரே, நீர் கொடுக்க நான் வாங்கி கொண்டேன். யோபு சொல்லுகிறார், கர்த்தர் கொடுத்தார் என்று. 1:21, கர்த்தர் கொடுத்த, நான் சம்பாதித்தேன், நான் கஷ்டப்பட்டு உழைத்தேன் என்று சொல்லவில்லை. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் கொடுத்தார். கர்த்தர் தந்தது எல்லா காரியமும், கர்த்தர் தந்தது எல்லா நன்மைகளும். நீர் உமது கையை திறக்க அவைகள் நன்மையினால் திருப்தியாகும். ஆமென். அப்படி என்றால் என்னை திருப்தியாக்குவதற்கு ஏற்ற காரியங்கள் எல்லாம் அவருடைய கரத்தில் இருக்கிறது. என்னை திருப்திப்படுத்த எனக்கு என்ன வேணுமோ அது என் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. அப்படி என்றால் என்னுடைய கண்கள் எதை நோக்கி இருக்க வேண்டும்? அவரது கரத்தையே நோக்கி இருக்க வேண்டும். அருமையான ஒரு பாடலை பாடுவோம் அல்லவா? நிச்சயமாய் செய்வீர் என்ற நம்பிக்கையில் உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம். நீர் சொன்ன வார்த்தையை பிடித்து கொண்டு உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேற எங்கும் தேடாதிருங்கள், வேற எதையும் நோக்கி இராதிருங்கள். கர்த்தருடைய கரத்தையே நோக்கியிருங்கள். உங்களை திருப்திப்படுத்துவதற்கு வேண்டிய எல்லாம் அவருடைய கரத்தில் இருக்கிறது. ஏற்ற வேளை வரும்போது அவர் கரத்தை திறப்பார். நீங்கள் நன்மையினால் திருப்தியாகும்படிக்கு உங்களுக்கு தேவன் கிருபை செய்வார். ஜெபிக்கலாமா? இரக்கமுள்ள தேவனே, நல்ல தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். அப்பா, நீர் நல்லவர், நீர் உண்மையுள்ள தேவன் ஆண்டவரே. அப்பா, நீர் கொடுக்க நாங்கள் பெற்றுக்கொண்டோம். நீர் கரத்தை திறக்க நாங்கள் நன்மையினால் திருப்தியாவோம் ஆண்டவரே. இம்மட்டும் கிருபையாய் நடத்தி வந்தீர். உங்களுடைய பிள்ளைகளை திருப்தியாக்கி சாட்சியாய் நிறுத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.